ஆண்டவர் இந்த உலகத்திலே வந்ததனுடைய நோக்கம் வியாதிகளை குணப்படுத்துகிறதற்காக அல்ல, அதையும் பண்ணாரு. பலவீனர்களை பலப்படுத்துகிறதற்காக அல்ல, ஆனா அதையும் பண்ணாரு. மரித்து போனவர்களை உயிரோட எழுப்புகிறதற்காக அல்ல, ஆனா அதையும் பண்ணாரு. அப்ப ஆண்டவர் ஏன் இந்த உலகத்துக்கு வந்தார்னா, வேதம் ரொம்ப தெளிவா சொல்லுது, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். இதுதான் சுவிசேஷம். இப்ப அந்த பாவி யாரு? அந்த பாவியை போய் எங்க போய் தேடுறது சொல்லுங்க? அந்த பாவி யாரு? நாம தான். ஏன் என்னையும் சேர்க்கிறீங்க? ஆ, பாவி யாரு? ஆ, நான் நான் என்ன சொல்லிக்கிறேன், நீங்க உங்களோட என்ன சேர்த்துக்காதீங்க. ஆ, பாவி யாரு? நான். நான் அந்த பாவி. அப்போ ஆண்டவர் யார் ரட்சிக்க வந்தாரு? ஆ, என்னை ரட்சிக்க வந்தாரு. கவனிக்கிறீங்களா? பாவியாகிய என்னை ரட்சிக்க வந்தாரு. அப்ப சுவிசேஷம் கேட்கும் பொழுது முதலாவது எனக்கு வரவேண்டிய உணர்வு என்னன்னா, நான் ஒரு பாவி, என்னை ரட்சிப்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார் வந்தார். இதுதான் சுவிசேஷம். ஓகே, அப்ப அவர் வந்து என்ன பண்ணாரு? என்ன பண்ணாரு? என் பாவத்திலிருந்து என்னை விடுவிப்பதற்காக அந்த பாவத்துக்குண்டான தண்டனையை யார் ஏற்றுக்கொண்டாரு? யார் ஏற்றுக்கொண்டாரு? இயேசு கிறிஸ்துவானவர் ஏற்றுக்கொண்டார். நீங்க நல்லா கவனிங்க. நீங்க